இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. அந்த நாயை வந்து அது பேசாமல் படுத்திருக்க நாய் மேலே வந்து இவர் வந்து தண்ணியை தூக்கி ஊற்றி விடுறாரு. தண்ணியை தூக்கி ஊற்றி விடும்போது அந்த வழியாக போகிறவர் கேட்குறாரு, எதுக்காக தண்ணியை தூக்கி அந்த நாய் மேலே ஊத்துறேன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு கஸ்டமர் வர்றதுக்காக இடைஞ்சலா இருக்குது, அதனால தான் நாங்கள் தண்ணி ஊற்றுறோம்னு சொல்றாரு. அவர் கேட்குறாரு, அது ஓரமாக தானே படுத்திருக்கு, அது உன்னை ஏதாவது செஞ்சுச்சான்னு சொல்லி அடிக்கிறாரு. அடிச்சதுக்கப்புறமா கேட்குறாரு, பாருங்க நீங்களே பாருங்க, அது இந்த வாயில்லா ஜீவன்கள்லாம் எதுக்கு நீங்கள் ஏன் துன்புறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு கடைக்காரர் நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அந்த கடைக்கார்ட்ட கேட்குறாரு. அந்த கடைக்காரர் சொல்றாரு, உனக்கு என்ன தேவை, நீ ரோட்டில் போகிறத நீ பார்த்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு போன்னு கேட்குறாரு. ரோடு என்ன உன் இதில் இருக்குன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. பாருங்க, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, எங்களுக்கு கஸ்டமர் வரனால பிரச்சனை இருக்குது, அதனால தான் நான் தண்ணி ஊற்ற சொல்றேன்னு சொல்றாரு. இப்போ பாருங்க, அந்த பையன் எவ்வளோ ஒரு இதாக இருக்காருன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த வீடியோ. எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைங்கிறதுனால தாங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் வாயில்லா ஜீவனுக்கு ஏதாவது கொடுமை நடந்தால் கொஞ்சம் தட்டி கேளுங்க. கேட்டால் தான் இந்த மாதிரி ஆளுகள்லாம் பயப்படுவாங்க. அது பாருங்க, அந்த பையனை இது பண்ணிட்டு எப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த வீடியோ. உண்மையிலேயே எவ்வளவோ பேர் துன்புறுத்திக்கிட்டே தாங்க இருக்காங்க அந்த வாயில்லா ஜீவனை. அப்புறம் வந்து இந்த குழந்தைகளை கடிச்சிருச்சு இது பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தற்குறியை செய்யறதுனால தாங்க அந்த குழந்தைகளை போய் கடிக்குது. அது ஆளுகளை கண்டா பாருங்க, உன் மேல தண்ணியை ஊத்துனா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை தூக்கி ஊத்தி காட்டுறாரு. உண்மையிலேயே இவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாங்க நம்ம. இவர் செஞ்ச இந்த காரியத்துக்காக நம்ம ஒரு பாராட்டு சொல்லலாம். பார்க்கவே அருமையா இருக்கு.